முழு கொள்ளளவை எட்டிய நிலையில் நெல்லை மாவட்டம் மணிமுத்தாறு அணையில் உபரி நீர் திறக்கப்பட்டுள்ளது. இது குறித்த கூடுதல் தகவல்களை செய்தியாளர் கண்ணனிடம் கேட்கலாம். வணக்கம் கண்ணன், சுமாராக எத்தனை கன அடி நீர் வெளியேற வாய்ப்பு இருக்கிறது? கரையோரம் வசிக்கும் மக்களுக்கு முறையான எச்சரிக்கை வழங்கப்பட்டு விட்டதா? மக்கள் எல்லாம் வெளியேறிட்டாங்களா? இது தொடர்பாக விரிவாக பதிவு செய்யலாம்.
வணக்கம். அதாவது நெல்லை மாவட்டம் அம்பை அருகே மேற்கு தொடர்ச்சி மலை அடிவாரத்தில் உள்ள உச்ச நீர்மட்டம் 118 அடி கொண்ட மணிமுத்தாறு அணை தென் மாவட்ட மக்களின் குடிநீர் மற்றும் விவசாய தேவையை பூர்த்தி செய்யும் முக்கிய நீர் ஆதாரமாக உள்ளது. மேலும் இந்த அணை மாவட்டத்தின் அதிக கொள்ளளவு கொண்ட அணையாகவும் உள்ளதால் கடந்த வாரம் தென் தமிழகத்தில் பெய்த வரலாறு காணாத கனமழையால் இந்த மணிமுத்தாறு அணைக்கானது சுமார் 50,000 கனஅடி நீர்வரத்து காணப்பட்டது. இதனால் அணை நீர்மட்டம் கிடுகிடுன்னு உயர்ந்தது. குறிப்பாக ஒரே நாளில் சுமார் 24 அடி வரை உயர்ந்தது. தொடர்ந்து அணையிலிருந்து சுமார் 10,000 கன அடி நீர் அந்த சமயத்தில் வெளியேற்றப்பட்டது. தொடர்ந்து மலைப்பகுதியில் போதிய மழை இல்லாத மழையின் தொடர் கனமழை குறைந்த நிலையில் அணைக்கு நீர்வரத்து படிப்படியாக குறைந்தது. இதனால் அணையிலிருந்து நீர் வெளியேற்றமானது கடந்த 19ஆம் தேதி முற்றிலும் நிறுத்தப்பட்டது. இருப்பினும் அணைக்கு நீர்வரத்தானது தொடர்ந்து கணிசமாக இருந்து கொண்டதால் அணை நீர்மட்டமானது இருப்பினும் உயர்ந்து கொண்டே இருந்தது. தற்போது இன்று மாலை 4 மணி நிலவரப்படி உச்ச நீர்மட்டம் 118 அடி கொண்ட மணிமுத்தாறு அணை அதன் முழு கொள்ளளவை எட்டியுள்ளது. இதனால் அணையின் பாதுகாப்பு கருதி அணைக்கு வரக்கூடிய 1000 கன அடி நீரானது அணையின் முக்கிய மதகுகளில் 3 மதகுகள் வழியாக தற்போது வெளியேற்றப்படுகிறது. இது தொடர்பாக மாவட்ட நிர்வாகம் மற்றும் அணை சார்பாக ஒரு அறிவிப்பு வெளியிட்டுள்ளனர். அதாவது நேற்று முதல் மழை ஏதும் இல்லை, அதாவது அணை நீர்பிடிப்பு பகுதியில் நேற்று முதல் மழை ஏதும் இல்லை, வெள்ளம் எதுவும் தற்போதும் இல்லை. ஆயினும் பொதுமக்கள் அணையிலிருந்து சுமார் 1000 கன அடி நீர் திறக்கப்பட்டுள்ளதால் பொதுமக்கள் கவனமாகவும் எச்சரிக்கையாகவும் இருக்கவும் மாவட்ட நிர்வாகம் மற்றும் பொது அணை சார்பாக கேட்டுக் கொள்ளப்பட்டுள்ளது.
விவரங்களுக்கு நன்றி கண்ணன்.
செய்திகளை உடனுக்குடன் தெரிந்து கொள்ள உடனே சப்ஸ்கிரைப் பண்ணுங்க.